நான் பாட்டா படிக்கிறேன், நீ கேட்டுக்கையா. உன்னோட ஏட்டுல இருந்து என்னைக்கு நீ அளந்து நீ பதி போட்டியா அன்னையில இருந்து உனக்கு ஏழரை உக்காந்துருச்சு.
அதான் சாமி, எதனால்?
அந்த ஏழரை மூலியமாக எங்க வந்திருக்குதுன்னா நான் சொன்னாக்க உன் மனசு ரொம்ப வருத்தப்படும். ஆனாலும் என்னால அந்த ஆளு மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஆனா உன்னோட ரொம்ப ரொம்ப சொகாரம், நம்ம சொந்தம், நம்ம கூட இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க இந்த ஊட்ட நீ எதிர்பார்க்காத மாதிரி நீ ஏற்கனவே இந்த 10 வருட காலம் முன்னாடியே இது கனவு கண்ட இந்த ஊட்டை எடுத்து இன்னைக்கு கட்டுற, எப்படி எப்படி கட்டணும்னு ஆசைப்பட்டியோ அப்படிலாம் கட்டணும்னு இன்னைக்கு கட்டி கொண்டு இருக்கக்குள்ள நம்மளுக்கு இந்த இடத்துல இடம் இல்லாத போச்சேன்னு சொல்லி இருந்த ஒரு ஆணு ரெண்டு பெண்ண பேசுப்பா.
பேசு, டக்குன்னு பேசு.
புரியல சாமி.
ரெண்டு ஆணு ஒரு பெண்ணா? ரெண்டு பெண்ணு ஒரு ஆணுன்னு சொல்கிறான்.
ஆனாலும் இந்த இப்படியாப்பட்ட ஊடு எதுக்கு உனக்கு தேவை? ஒரு பையனை வச்சுக்கிட்டு ஏற்கனவே அந்த சோடு ஊடு அங்க இருக்கக்குள்ள எதுக்குப்பா இவத்த வந்து கடைக்கார போட்டு இந்த சோடு ஊட்டை கட்டுற, இது உனக்கு தேவையே இல்லையே, இருக்கிற பணத்தை ஏன் சேதம் பண்ற அப்படின்னு உன்னை கேட்டிருப்பாங்க.
ஆமாம் சாமி, நான் கட்டியே தான் ஆகணும்னு கட்டுறேன்.
அப்புறம் ஏன் தடுமாறுற?
கட்டியாச்சு. இப்போ இந்த பிள்ளைக்கு என்ன காரணம்?
நான் முழுசா சொல்றது மட்டும் கேளு.
சரி சரி சாமி.
ஆனாலும் அந்த கேட்ட பிற்பாடு நல்ல மாரியா இருந்திருக்கும். எப்படி உனக்கு ஆசைப்படுறியா நீ அந்த மாரி உனக்கு நீ ஆசைப்பட்ட மாரி எந்த பக்கம் வேணாலும் எப்படி கட்டிக்கிட்டாலும் என் மூச்சு இருக்கக்குள்ள நீ கட்டிக்குமான்னு உன்னோட மருமகிட்ட சொன்னியா?
ஆமாம் சாமி.
நீ சொன்னதுல இருந்து இப்படி இருக்கட்டுமான்னு சொல்லி இருக்கா. ஆனாலும் அந்த சொன்ன நாளில இருந்து 7 அடி செவுரு வர வரைக்கும் எந்த தொல்லை தொடர்பு எதுவும் இல்லாத இருந்திருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை உனக்கு.
ஆமாம் சார். ஆமாம்.
ஆனாலும் பேச மட்டும் என்னைக்கு போட்டியா பரப்பு போட்ட நாளில இருந்து அது கோராஜானம் டிவிக்கு சொன்னாலும் வச்சிருக்காரு, என்னால முடியும்னு சொல்லிடும்.
ஆமாம் சார்.
அதுக்கு முன்ன எடுத்து கட்டிக்கிட்டு அந்த வேலையை செஞ்சிருக்கா. அந்த குறைய நீயோ உன் பையனோ உன் மருமகளும் அந்த இடத்துல இருந்து சண்டை போட்டு அது பிரியணும்னு ரெண்டு ஆணு ஒரு பெண்ணு இந்த 3 மாதம் ஆகுது 90 நாளையில உனக்கு 3 சொல்லு மந்திரத்துல அதை மந்திரிச்சு விட்டுக்கிறாங்க.
அதான் சாமி, நம்ம சொந்தக்காரனா ஒருத்தன் எலக்ட்ரிஷியன் வேலைக்கு வரான், அவனா இல்லை கட்டட மேஸ்திரியா? ரெண்டே பேர் தான்.
யாரு உன்னை எதுக்கு இந்த சோடு வீடு கட்டணும்னு கேட்டாங்க?
அது சொந்தக்காரன் தான்.
ஆனாலும் இந்த இடத்துல இருந்து உனக்கு நல்ல மேரியா நல்லா இருக்க போத நல்லா கட்டி கொடுத்து உனக்கு எந்த பாதுகாப்பு நல்ல மேரியா நான் பண்ணி விட்டு போறேன். எனக்கு எத்தனை ஆண்டு நான் இருக்கிறேன்னு எனக்கே தெரியாதுன்னு நல்ல மேரியா நல்லா வாசனை உன் மருமகிட்ட கேட்டிருப்பேன். அதுவும் இருக்கட்டுமா நீங்க கட்டுங்க, ஏன் அந்த வார்த்தை சொல்றேன்னு சொல்லி இருப்பாங்க.
சொன்னான்.
அதுதான் உனக்கு கடைசி வார்த்தை.
ஆமாம் சாமி சொன்னான். எதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க, எவ்வளோ நாளைக்கு இருப்பேன்னு எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்டான். மேலே திரும்பிட்டு அப்படியே. அப்புறம் நல்லா பேசினான்.
அதுக்கும் பிற்பாடு உன் சொந்தக்காரன் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தானே 2 எலுமிச்சங்கனி, ஒரு பிரசாதம், ஒரு லட்டு, ஒரு சிவிட்டு அனைத்து மட்டும் உனக்கு கொண்டாந்து கொடுத்துருப்பா.
ஆமாம் சாமி.
பேசுப்பா.
ஆமாம் சாமி.
அத கொடுத்த நாளையில இருந்து தான் உன்னோட குடும்பத்துக்கு உனக்கு சிக்கல் மேல சிக்கல வாசக்கால வச்சதுல இருந்து இன்னை வரைக்கும் எந்த சோதனையில எந்த பக்கம் வருதுன்னு எந்த திசையில வருதுன்னு நீ கல்லெடுக்க போனா வாங்கன்னு கூப்பிட்டாலும் எங்களுக்கு வீடு வேணாங்கிறாங்க.
ஆமாம் சாமி அப்படி சொல்கிறான். நீங்களே கட்டிங்க, நீங்களே வச்சிங்க அப்படிங்கிறான். எந்த கணக்குமே இல்லை.
இது வரைக்கும் உன் குடும்பத்துல உன் மகனாட்டம் உன் மருமகளாட்டம் எந்த சண்டை சல்லை எதுவுமே இது வரைக்கும் கிடையாது.
இல்லை, இல்லவே இல்லை. இன்றைக்குமே நான் எங்கேயாவது வீட்டை விட்டு போயிடுறனாலும் அதுவும் முடியாது.
யார் எங்க போனாலும் சீக்கிரமா காலி பண்ற அளவுக்கு வச்சிருக்கிறாங்க.
சரி சாமி.